இளைஞர் பாசறையின் மாநில ஒருங்கிணைப்பாளர் ஆதித்தன் அவர்கள்.
என் தாய் மாமன் சீமான் உள்ளிட்ட அனைவருக்கும் வணக்கம். கடந்த காலத்தை கற்பதன் மூலம் எதிர்காலத்தை தீர்மானிக்கலாம் என்கிறார் சீன தத்துவ ஞானி கான்ஃபியூசியஸ். நாம நம்மளோட கடந்த காலத்தை மறந்ததன் விளைவு இன்னைக்கு நம்மளோட முப்பாட்டன், நம்மளோட பாட்டன் கோனேரி கோனோட கோட்டை இன்னைக்கு மராட்டிய மன்னனோட கோட்டையா மாறி நிற்குது. நாம நம்மளோட வரலாறை படிக்காததுனால இன்னைக்கு வந்தவன் போனவன்லாம் நம்மளை ஓசி சோறு மந்தேரின்னு சொல்லிட்டு சுத்திட்டு இருக்கானுங்க. நான் ஒரு சின்ன ஒரு வரலாற்று செய்தியை மட்டும் சொல்லலாம்னு நினைக்கிறேன். ஒரு 1200 ஆண்டுகளுக்கு முன்பு இந்த வட தமிழக பகுதியில ஒரு பேரரசன் ஒருத்தன் ஆட்சி செஞ்சான். அவனுக்கு வந்து தமிழ் மீது வந்து ஒரு தீராத பற்று, தீராத காதல் இருந்தது. எப்படியாவது என்ன தமிழ் பாடணும், தமிழ் மொழியில என்ன பாடணும்ன்ற ஆசை அவனுக்கு. அந்த காலத்துல பாத்தீங்கன்னா பக்தி இலக்கியம் காலம், அது வந்து இறைவனை மட்டும்தான் பாடும், அரசர்களை பாடாது. அப்ப யாராவது என்ன பாடுவாங்களா, ஒருத்தனாவது என்ன பாடுவானா அப்படின்னு அந்த மன்னன் ஏங்குறான். ஊரெல்லாம் நாடெல்லாம் தேடி பார்க்கறான், யாருமே இல்லை. அங்கெங்கேயோ தேடி கண்டுபிடிச்சி ஒரு புலவர் இடத்துல வந்து நிறுத்துறாங்க. கடைசியில அது யாருன்னு பார்த்தா அவனோட தம்பி. அவனோட தம்பிக்கு என்னவோ அண்ணனை வீழ்த்திட்டு நாட்டை பிடிக்கணும்னு ஆசை. அவன் சொல்றான், நான் சிறந்த புலவன், என்னால உன்னை சிறப்பா தமிழ்ல பாட முடியும், ஆனா நான் சொல்ற நிபந்தனையை நீ ஏத்துக்கிட்டீங்கன்னா நான் உன்னை பாடுறேன் அப்படின்னு சொல்றான். பரவாயில்ல, நீ சொல்லு, நீ என்ன நிபந்தனை சொன்னாலும் நான் ஏத்துக்கிறேன் அப்படின்றான் அண்ணன். உடனே தம்பி சொல்றான், நான் ஒரு எரிமேடை ஒன்று அமைப்பேன், அது மேல உட்காந்து தான் நான் பாடுற பாட்டை நீ கேட்கணும். பாட்டு முடியும் போது இறுதியில அறம்னு ஒரு பகுதி வரும், அறம் பாடுவேன். அப்படி அறம் பாடும் போது அந்த எரிமேடை எரியூட்டப்படும், நீ அங்கேயே கருகி சாம்பலாவ அப்படின்னு தம்பி சொல்றான். அண்ணன் யோசிக்கவே இல்லை, கொஞ்சம் கூட யோசிக்கல. போனா என் உயிர் போகும், ஆனா தமிழ் இருக்க வரையும் நான் இருப்பனே, என் புகழ் இருக்குமே அப்படின்ட்டு அண்ணன் சரின்னு ஒத்துக்கிறான். பரவாயில்ல நீ பாடு அப்படின்றான். அந்த எரிமேடையில ஏறி உட்காடுறான். தம்பியும் பாட ஆரம்பிக்கிறான். அறம் பாட போகுது, அறம் பாடி முடிக்கிறாங்க. எரிமேடை எரியூட்டப்படுது. அண்ணன் எரிஞ்சு அங்கேயே சாம்பலாறான். அந்த மன்னன் வேற யாரும் கிடையாது, நந்திவர்ம பல்லவன். அவனை பத்தி பாடப்பட்ட நூல் நந்தி கலம்பகம். இதை நான் ஏன் சொல்றேன்னா, இந்த பல்லவர்கள் இந்த கோட்டையை அந்த ஆனந்த கோனேரி கோன் கோவிந்த கோனுக்கு அப்புறம் கோச்சிங்கனான்னு ஒரு மன்னன் ஆட்சி செஞ்சான். அவனும் ஒரு பல்லவ மன்னன் தான். இந்த பல்லவர்கள் இல்லைன்னா சங்க காலத்துல தொண்டைமான், இளந்திரைய தொண்டைமான் ஒரு மன்னன் இருந்தான். அவன் வழி வந்தவங்க தான். இந்த பிற்கால பல்லவர்களோட முன்னன் கூட காடவர் கோன்னு ஒரு மன்னன் தான். பல்லவர்கள் தொடர்ந்து வந்த இந்த சோழர்களுக்கு குறுநில மன்னர்களாக இருந்த கருணாகர தொண்டைமான், அப்புறம் இந்த காடவர் கோன், கோப்பெருஞ்செங்கன், இவங்க எல்லாருமே பல்லவர்கள் தான். இதுல வந்து கருணாகர தொண்டைமான் வந்து தெலுங்கு சாளுக்கியர்கள் படையெடுத்து வந்த போது அவங்களை எதிர்த்து கலிங்கத்துல சண்டை போட்டவன். இப்படி பல்லவர்கள் முழுக்க முழுக்க தமிழுக்காக உயிரை விட்டவன் ஒரு பல்லவன், தெலுங்குகள் எதிர்த்து சண்டை போட்டவன் ஒரு பல்லவன். தமிழுக்காகவே வாழ்ந்த இந்த பல்லவ மன்னர்களை எப்படியாவது தெலுங்கர்களா திருச்சிடணும் அப்படின்னு ஒரு கூட்டம் சுத்துது.
வரலாற்று இந்த திராவிடர்கள் எப்படியாவது இவங்களை வந்து தெலுங்கர்களை காமிச்சிடணும், தெலுங்கர்களை மாத்திரணும் அப்படின்ற மாதிரி ஒரு வேலையில ஈடுபட்டு இருக்காங்க. நம்ம ஒருவேளை பல்லவர்கள் தாரவாத்து கொடுத்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன், தெலுங்கர்கள் நீங்க வச்சுக்கோங்க அப்படின்னு தாரவாத்து கொடுத்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன், தமிழர்களோட மிகப்பெரிய கலை பொக்கிஷமான மாமல்லபுரத்தையும் தாரவாத்து கொடுத்துடணும். இப்ப எப்படி வந்து திருவண்ணாமலை வந்து கொஞ்சம் கொஞ்சமா அவங்களுக்கு போயிட்டு இருக்கோ, அதே மாதிரி வந்து மாமல்லபுரமும் போயிடும். இந்த மாதிரி நம்மளோட வரலாறை நம்ம படிக்காம விட்ட இந்த காரணம் தான் இதெல்லாமே. இப்ப இந்த மாதிரி ஒரு சூழல் வராம இருக்கணும்னா நமது வரலாறை முழுவதும் அறிஞ்ச ஒரு தமிழர் நம்ம நாட்டை ஆளணும். என் தாய் மாமன் சீமான் நம்ம நாட்டுக்கு முதலமைச்சரா இருக்கணும். ஒரு வரலாற்று செய்தியை மட்டும் சொல்லிட்டு நான் விடைபெறேன். சங்க காலத்துல கிட்டத்தட்ட 2000 ஆண்டுகளுக்கு முன்பு சேரனுக்கும் சோழனுக்கும் மிகப்பெரிய போர். போர்ல வந்து சேரன் வலிமையா இருக்கான். இந்த போர்ல வந்து சோழர்கள் எப்படியாவது வெற்றி பெறணும்னு நினைக்கிறாங்க, முடியல. சோழர்களோட வாரிசு ஒரு 9 பேர் இருக்காங்க, 9 பேரும் விழுந்துடுறாங்க அந்த போர்ல. சோழ வேந்தனும் விழுந்துடுறான். ஒரு சின்ன பையன் மட்டும் சேரன் சிறைப்பட்டுறான். இந்த கதையை நீங்க வேற மாதிரி கேட்டிருப்பீங்க, ஆனா இது வரலாறு, இது வந்து உண்மை. இப்ப சேரன் சோழன் வந்து அந்த சிறுவன் வந்து சிறைப்பட்டுறான். அவனோட உறையூர்லயே, அவனோட சொந்த நாட்டிலேயே அவன் சிறைப்பட்டு இருக்கான். அந்த சிறையில இருந்து எப்படியாவது தப்பிச்சு வெளியில வந்துடணும்ட்டு ஒரு போராடி தப்பிச்சு வரும்போது அதனால ஏற்பட்ட ஒரு நெருப்புல அவன் கால் கருகிறது. தப்பிச்சு வந்துடுறான். அவனோட அம்மாவோட ஊரு அலுந்தூர், உறையூர்ல இருந்து கொஞ்சம் தூரத்துல இருக்கு, ஒரு 150 கிலோமீட்டர்ல இருக்கு. அங்க வந்துடுறான். அங்க ஒரு படையை கட்டமைக்கிறான். அவன் வந்து திரும்பி அவன் இழந்த அவன் நாட்டை மீட்டெடுக்கிறான். அவன் நாட்டை மீட்டெடுத்தது மட்டும் இல்லாம மதுரை, கலிங்கம், உஜ்ஜயினி, ஈழம் வரையும் தென்னிந்தியா முழுவதும் மிகப்பெரிய ஒரு நாட்டை, ஒரு பேரரசை உருவாக்கி நம்மளுடைய இந்த புலிக்கொடியை 2400 ஆண்டுகளுக்கு முன்பு பறக்க விட்டான். அவன் நம் முப்பாட்டன், நம் பெரும்பாட்டன் கரிகாலன். அப்புறம் காலங்கள் போச்சு, அப்படியே காலங்கள் போச்சு. சோழர்கள் வீழ்ந்தாங்க, பல்லவர்கள் கடுமையானாங்க. சோழர்கள்னு ஒரு நாடு இல்லாம போச்சு. அந்த புலிக்கொடி வந்து ஏத்துறதுக்கு ஒரு இடம் இல்லாம போச்சு. விஜயாலயன்னு ஒரு சோழன் வந்தான் 1000 ஆண்டுகள் கழிச்சு. அவனுக்கு ஒரு ஏக்கம், எப்படியா நம்ம சோழ தேசத்தை வெற்றி பெற வைக்கணும்ட்டு அவனும் ஒரு நாடு கட்டமைச்சான். பல்லவர்கள் எதிர்த்து சண்டை போட்டான், அவன் நாடு கட்டமைச்சான். கட்டமைச்சு அவன் வழி வந்தான், ஒரு அவனோட வழியில வந்தான் ஒரு அரசன், அரசேந்திரன், ராஜேந்திரன். இதே புலிக்கொடிய தெற்காசிய முழுவதும் பறக்க விட்டான். இந்த புலிக்கொடி 2400 ஆண்டுகளுக்கு முன்பு இறக்கப்பட்ட அந்த புலிக்கொடி மீண்டும் 1000 ஆண்டுகளுக்கு முன்பு தெற்காசிய நாடுகள் முழுவதும் பறந்தது. மீண்டும் புலிக்கொடி இறக்கப்பட்டது. காலங்கள் போச்சு, சோழர்களும் அடிமையானார்கள், தமிழர்களும் அடிமையானும். நமக்குன்னு ஒரு நாடு இல்லாத ஒரு சூழ்நிலை ஏற்பட்டது. ஈழத்தில் ஒரு தலைவன் வந்தார், மீண்டும் அந்த புலிக்கொடியை பறக்க விட்டார். என் தலைவன் பறக்க விட்ட புலிக்கொடி இன்னைக்கு எப்படி தமிழன் இல்லாத ஒரு நாடு இல்லை என்ற நிலை இருக்கிறதோ, அதே மாதிரி நாம் தமிழர் கட்சி இல்லாத ஒரு நாடு இல்லை என்ற ஒரு நிலையில் உலகம் முழுவதும் பறந்து கொண்டிருக்கிறது. என் பாட்டன் அரசேந்திரன் தெற்காசியா முழுவதும் பறக்கவிட்ட புலிக்கொடி இன்று உலகம் முழுவதும் பறக்க காரணமாக இருக்கும் என் தாய்மாமன் சீமான் அவர்களுக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நாம் தமிழர்.